காலையில் எந்திரிக்கணும், பல்லு விளக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், அப்புறம் சுத்தமாக குளிக்கணும், சாமி கும்பிடணும், படிக்கணும், சாப்பிடணும், ஸ்கூலுக்கு போகணும், அப்புறம் வகுப்பறையில் பாடம் கவனிக்கணும், உதவி செய்யணும்.
இது
தியாவுக்கு புது புக் வாங்கியாச்சு.
ம் இங்கே பாரு, உதவி
இப்பதான் வாங்கணும்.
ரிப்போர்ட் வந்துருச்சு.
செய்யணும், விளையாடணும், சீக்கிரமாக தூங்கணும்.
ரிப்போர்ட் வந்துருச்சு, சொல்லலையா?
ஐயா ஐயா
ரிப்போர்ட் வந்துருச்சு, எல்லாம் சூப்பராக வந்திருக்கு.
அம்மே, என் கழுத்து விட ரிப்பேர் பண்ணானே, என் கழுத்தை பண்ணிட்டு நானே.
அவ்வளோதான், தஞ்சாவூர்லேருந்து கிளம்பியாச்சு. என்ன நிஷா? போயிட்டு வீட்டில் போய் பார்ப்போம் என்ன ஏதுன்னு. பாப்பாவுக்கு ஒரு பஸ்ஸில் ஒரு புக்கு வாங்கி கொடுத்தாச்சு. புக்கை காமிம்மா, இப்படி காமி, இப்படி காமி. இக்கு இங்கே சொல்லிடு, இக்கு இங்கே சொல்லிடு. இதில் உள்ள
இக்கு இங்கு இச்சு இம்ம இப்ப இல்லு இன்னு இன்னு
வெரி குட், சூப்பராக சொல்லிட்டேன்.
இல்லே.
ம் சூப்பர் சூப்பர், கரெக்டாக சொல்லிட்டேன். பால்வாடி தான் போகிறேன், சூப்பராக சொல்கிறேன் அப்படிங்களா? ஓகே, ரிப்போர்ட் ரிப்போர்ட்னா என்ன ரிப்போர்ட்னு யோசிச்சுக்கிட்டு கீழே கமெண்ட் பண்ணாதீங்க. வீட்டில் போய் பார்க்கலாம் எதாக இருந்தாலும். ஆ.
தங்க.